New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
இப்போ ஒரு வார இதழ் ஒரு புக்கு வெளியீட்டு விழா நடந்தது. அதில் வந்து rajini speech வந்து உலகம் பூரா அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசினாரு, என்ன இயக்கத்துக்கு?
சார்? இதை உலகம் பூரா பத்தி பேசல சார். ரஜினிகாந்த் வந்து என்னைக்கு வந்து ஒரு மைக்கை பிடிச்சாலுமே அது தலைப்பு செய்தி தான். அனைத்து பத்திரிகைகளுக்குமே தலைப்பு செய்தி தான் அது. அது இன்னைக்கு நேற்று இல்லை. ஏன்னா ரஜினிகாந்தோடைய செய்தி ஒன்று கிடைக்காதா, ஒரு போட்டோ ஒன்று கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த பத்திரிகைகள் தான் இங்கே அதிகம், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அது முன்னணி நாளிதழ், வார இதழ், எப்படி வேணாலும் சொல்லலாம். அது வந்து ஒரு முன்னணி பத்திரிகை நிறுவனம். தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு கிட்ட வந்து இயங்கக்கூடிய ஒரு முன்னணி பத்திரிகை அது.
100 ஆண்டு 100 ஆண்டு முடிஞ்சிருச்சு.
அந்த பத்திரிகை நிறுவனத்துல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறாரு. ஏன் தன்னையே வந்து குறைச்சிக்கிட்டு பேசுறாரு? எங்கேயாச்சும் வந்து தன்னுடைய இமேஜை தானே டேமேஜ் பண்ணி எவனாச்சும் பேசி நீங்க பாத்துறீங்களா? ஏதாச்சும் ஒரு நடிகரோ இல்லை ஒரு அரசியல் தலைவரோ இல்லை பொதுவான ஒரு தலைவரோ எங்கேயாச்சும் தன்னைக்கு தானே வந்து தன்னுடைய இமேஜை டேமேஜ் பண்ணி யாராச்சும் பேசி பாத்துறீங்களா? ஆனா அவர் அழகா பேசுறாரு, அதுவும் ரசிக்கக்கூடிய அளவுக்கு பேசுறாரு. அதுதான் இங்க மெயின். என்ன தலைவர் தன்னையே இப்படி தாழ்த்திக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து யாரும் முகம் சுளிக்கல, யாரும் வந்து கிண்டல் பண்ணல. ஏன் என்ன சொன்னாலும் எதிராளிகளை கூட அவர் கவரக்கூடிய அளவுக்கு வந்து அவருடைய பேச்சு திறமை வந்து இருக்கு. அதுதான் வந்து உண்மையான வந்து எந்த பேப்பரை வச்சு படிக்கல, முக்கியமான ஒரு குறிக்கோள், எந்த பேப்பரை வச்சு படிக்கல, எந்த ஸ்கிரிப்டையும் வச்சு படிக்கல, காதுல மைக் மாட்டிட்டு யாரோ சொல்றது இங்க வந்து படிக்கல. தான் மனசுக்கு பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய நபர் அதான் ரஜினிகாந்த். இதை ஒண்ணு சொல்றாரு, பல விமர்சனங்களையும் இந்த பத்திரிகை நான் பார்த்திருக்கேன். என்ன சொல்ல போனா என்னுடைய பேட்டி கழுவி என்னைய கழுவிலாம் ஊத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. யார் வந்து இந்த காலத்தை சொல்லுவாங்க? ஒரு நீ சாதா சின்ன நடிகர் சொல்லுவானா இன்னைக்கு உட்காந்து மேடையில பர்சனலா வேணா ஃபோன் பண்ணி சொல்லுவான், அண்ணா சார் இப்படி எல்லாம் போட்டிருக்கீன்னு. எங்கேயாச்சும் தன்னுடைய பத்திரிகையோட அந்த மேடையில உட்காந்துக்கிட்டு என்ன இந்த பத்திரிகை கிளி கிளி கிழிச்சாங்க அப்படின்னு வந்து யாராச்சும் ஒருத்தர் பேசுவாங்களா? இன்னைக்கு ஒரு சொன்ன சார், 2-3 படம் நடிகர் பேசுவாரா சார் இன்னைக்கு? அவர் எங்க இருக்காரு பாருங்க. அதுதான் ரஜினிகாந்த் அவருடைய பேச்சு சார். ஒன்றும் இல்லை சார், நான் வந்து பல ஃபங்க்ஷன் எல்லாம் போயிருக்கேன் சார். உண்மையிலேயே வந்து நான் வந்து ரஜினியோட ரசிகன் கிடையாது, உங்களுக்கு தெரியும். நான் ரஜினியோட எந்த கட்சியிலையும் கிடையாது, ரஜினியோட எந்த நற்பணி மன்றத்திலையும் கிடையாது, எந்த இயக்கத்திலையும் நான் கிடையாது. உங்ககிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன். நான் வெளிப்படையாக நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் the record பல விஷயங்கள் பேசியிருக்கேன். நான் யாருடைய ரசிகன் உங்களுக்கு தெரியும். இவனால உண்மையிலேயே என்ன பெரிய அவ்வளோ இதுவாக ஒரு பேச்சாற்றல் முகிந்தாரா அப்படின்ட்டு ஒரு படத்தோட இசை வெளியிட்ட நான் போயிருந்தேன். என்ன அவனுக்கு சும்மா வந்து ரஜினி ரஜினின்றாங்க, ரஜினி அந்த அளவுக்கு பேசக்கூடியவர் அப்படின்ட்டு நான் போய் உட்காந்த உடனே என்ன ஓவர் ஆரம்பிச்சா சார், ஒரு கதையை ஆரம்பிச்சா சார். ஒரு கதையை ஆரம்பிச்சு சுத்தி கித்தி கரெக்டாக வந்து முடிச்சாரு பாருங்க. அவர்கிட்ட ஒரு 1 hour கிட்ட பேசினார். அந்த கதையை அவர் 1 hour பேசி அவங்க நிறுத்தினாரு. அப்பதான் யோசிச்சேன், நம்ம வந்து சும்மா நினைச்சிட்டு இருக்கோம் ரஜினியை பத்தி. நம்ம ஏதோ வந்து ஒரு படம் நடிச்சார், சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு, அதனால வந்து ஒரு நம்ம ரஜினி வந்து பெரிய இதுன்னு நினைச்சிட்டு இருக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த மனுஷனுக்கு வந்து உங்களை அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு, அறிவு இருக்கு நிறைய. சொல்ல போனா பொது அறிவிலிருந்து உலக அறிவிலிருந்து உள்ளூர் அறிவு இருக்கு. அந்த ஆள் வந்து கரைச்சி குடிச்சு வச்சிருக்கான் பொழுது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அமைதியா உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் அந்த ஆளுடைய பிளஸ்ஸே. உண்மையை சொல்ல போனா எங்கேயோ ஆரம்பிச்சார் சார், எங்கேயோ தீர்ந்து முடிக்கிறார் சார். எதுக்கு இந்த கதையை சொல்ற நமக்கும் ஒன்றும் புரியல. அங்க பார்க்கல புரியல. கடைசியா அந்த ஸ்டேடியமே கதி கலங்குச்சு அந்த ஆள் சொன்ன அந்த கிளைமேக்ஸோட அந்த வார்த்தைக்கு.
உண்மையிலேயே வந்து கிரேட் தாங்க. இதெல்லாம் சார் நம்மளே பைக்கை பிடிச்சி 1 hour நின்று பேசினா பேச முடியாது சார். நம்மளால பேச முடியுமா? என்ன கண்டென்ட் கொடுப்ப நீ? உலகத்துல ஒரு மொத்த கண்டென்ட் எடுத்து எடுத்து கொடுத்தா கூட 1 hour நம்மளால கண்டினியூ நின்று பேச முடியாது. ஆனா அந்த மனிதர் வந்து அந்த வயசுல வந்து நின்று பேசுறாரு. அதுவும் எதுக்காக பேசுறாரு, என்ன ஒரு அர்த்தமுள்ள ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்றாருன்றத தெளிவா நீ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இன்னும் சாதாரணமா சூப்பர் ஸ்டார் வரலையா இவரு, உண்மையிலேயே இருந்தாலும் வந்து ரியலி சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரியே வந்து நான் முடிவு பண்ணேன். ஓகே, சும்மாலாம் யாரும் தூக்கி வந்து இவர் தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொண்டாடுறதுக்கு முட்டாள்கள் கிடையாது, உண்மையிலேயே இந்த ஆளுக்கு அந்த அளவு திறமையும் தகுதியும் உள்ள ஒரு ஆள் அப்படின்றத வந்து முடிவு பண்ண. அந்த மாதிரி தான் அவருடைய பேச்சு.
இந்த
எப்பவுமே சரி, மைக்கை பிடிச்சாருன்னா சும்மா வந்து இங்க இது சொல்லுவாங்கல்ல, இந்த கொம்பு சீவி விடுறது, இவனை ஜால்ரா போடுறது, இவங்களை தூக்கி பிடிக்கிறது, தான் தான் வந்து இமேஜ் பெரிய ஆளுன்னு சொல்றது, உச்சத்தை விட்டுட்டு நான் வர்றேன் இங்க அந்த மேடையில் வந்து பேசுறேன், இப்படிலாம் வந்து அந்த மாதிரி தனக்குத்தானே தம்பட்டு அடிக்கிற ஆள் அவர் கிடையாது. எங்கேயாச்சும் பாருங்க சார், எங்கேயாச்சும் வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார் எங்கேயாச்சும் ஏலம் போட்டு நீங்க பாத்துருக்கீங்களா ரஜினிகாந்தை? எங்கேயுமே போட மாட்டார். நான் இவ்வளவு கூட சம்பளம் வாங்குறேன், நான் தான் உச்சத்துல இருக்கேன், எங்கேயாச்சும் ஏலம் போட்டு பாத்துருக்கீங்களா? எங்கேயும் போட மாட்டார். ஒரு நிகழ்வு ஒன்று சொல்லிடுறேன். இன்னைக்கு கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து நான் பேசியிருக்கேன். ஒரு சேனல்ல வந்து வீடியோ அதில் கொடுத்துருக்கேன். ஒரு பாட்டு சம்பந்தமா நான் கொடுத்துருக்கேன். அந்த அறிவுகட்டி ஜீவிகள்லாம் நான் ஒன்னே ஒன்று வந்து புதுசாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண, புதுசுல பழைய விஷயத்த புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னேன். என்னன்னா, இந்த ஆடியோ வெளியீடு இங்கே லெவல் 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 கத்திட்டு இருக்கீங்களே, இவர் இப்படி பேசுவார், அவர் இப்படி பேசுவாருன்ட்டு. இதுக்கெல்லாம் வந்து விதை போட்டவர் யாருன்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். ரஜினிகாந்தோடைய ஒரு படத்தோடைய ஆடியோ கேசட் வருதுன்னா கடையில போயிட்டு முன்னாலே கடையில போயிட்டு படுத்துப்பானுங்கன்னு இந்த அந்த அளவுக்கு சொன்னேன். முன்னாலே போய் படுத்துப்பானுங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா பலத்த போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் அந்த கடைக்கு. எதுக்கு? ஒரு கடை ஒரு ஆடியோ கேசட்டு வாங்குறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க அந்த கடைக்கு. அவ்வளோ பேர் நிற்பானுங்க. இது ஆடியோ கேசட் வாங்க, படம் ரிலீஸ் இல்லை, படத்துடைய ஃபர்ஸ்ட் டே கிடையாது, படத்துடைய கேசட் ஆடியோ கேசட் வந்து அவ்வளோ பேர் நிற்பானுங்கன்னு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ், அந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஆன ஒரே நடிகர் யாரா தமிழ் சினிமாலே அவர் தான். வேற எந்த நடிகருக்கும் அந்த அளவுக்குலாம் வந்து கேசட் விற்பனைலாம் ஆனதே சரித்திரம் ஆகும். ரஜினிகாந்த் படங்களுடைய கேசட்னா அது வந்து ஒரு தனி வேல்யூ, தனி விஷயம்தான். அந்த அளவுக்கு வந்து வியாபாரம் ஆகும்லாம் சொல்லி பேசியிருந்தேன்.
அப்புறம் சார் அந்த விழாவில் வேள்பாரியை பற்றி அந்த புக்கை பற்றி விமர்சனம் பண்ணோன்னே சங்கர் இதெல்லாம் ஏந்திரிச்சு கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் சார், இப்போ வந்து இயக்குனர்
அவ்வளோ படிச்சிருக்காரு. அதுவும் பழைய நாவல்களை பற்றி பேசுகிறாரு, பழைய பழைய புக்குகளை தமிழ் பக்கத்தை படித்த பக்கங்கள்லாம் சொல்கிறாரு. அதை பார்த்து தான் வியந்திருக்காங்க.
சார் இப்போ அதான் சார், ஒரு டைம்ல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசும்போது பைத்தியக்காரன்லாம் சொன்னானுங்க. உங்களுக்கு தெரியும், பத்திரிகையில எழுதுனாங்க, மென்டல்னே எழுதுனானுங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு அவர் எந்த வச்சு பேசுறாரு, எந்த அளவுக்கு வந்து அவர் அறிவா வந்து எவ்வளவு விஷயங்களை வந்து பார்த்துருக்காரு, படிச்சிருக்காரு, கேள்விப்பட்டிருக்காருன்ற விஷயத்த அவர் அழகா வெளிப்படையா சொல்லும்போது, இவன் கடனாடா மென்டல்ன்ட்டு ஈஸியா எழுதிட்டு போயிட்டாங்க. இவங்க ஒரே வார்த்தையில எழுதிட்டு போனானுங்க, ரஜினிகாந்த் ஒரு மென்டல் அப்படின்ற மாதிரி எழுதிட்டு போனாங்க. உங்களுக்கு தெரியும், தெரியாம ஒன்றும் கிடையாது. எவ்வளவு கீழ்த்தனமா எழுதணுமோ அந்த அளவுக்கு எழுதுனாங்க இங்க நிறைய பேர். அது வந்து அது என்ன விஷயமாலும் இருக்கலாம், அது வந்து அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்ச்சியா இருக்கலாம், இல்ல ரஜினிகாந்த் பிடிக்காத வன்மத்திலா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட சார். எவ்வளோ கீழ்த்தனமா நாகரிகமா இல்லாத வார்த்தைகள்லாம் எழுதுனாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப தெரியுதா அந்த மனிதர் வந்து என்னடா இது இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவர் சொல்லி நம்மளே வந்து கேள்விப்படுறோம். ஓ, இவ்வளவு விஷயங்களை அவர் உட்காந்து படிக்கிறாரா அப்படின்ட்டு. சும்மா ஒன்றும் கிடையாது சார். நான் அதுதான் சார் திரும்ப திரும்ப சொல்றேன், சும்மா ஒன்றும் கிடையாது. ஏன்னா பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அப்படி ஒரு புக்கு இருக்கு, அது ஒரு கதை போனதே பாதி பேர் மேல தெரியாது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படி ஒரு கதை நடந்தது, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. பொன்னியின் செல்வன் ஒரு விஷயம் வந்து ஒரு பத்திரிகையில அவ்வளோ ஃபேமஸாக எழுதப்பட்டது. அந்த காலத்துல அவ்வளோ வாசகர்கள் இருந்தாங்க. அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ஆடியோ லான்ச்ல வந்து அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் இது எல்லாருக்குமே தெரிய வருது. ஓ, இப்படிலாம் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்காங்க. அந்த படத்தை பார்க்க 80 வயசு 90 வயசுங்கெல்லாம் வந்தாங்க வந்து நியூஸ். அப்போ அந்த எவ்வளோ இதுவாக ரசிச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த படத்தை பார்த்ததை விட அந்த கதையை வந்து எவ்வளோ பேர் வந்து அதை யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவ்வளோ விஷயங்களை வந்து ஒரு மாநில மூளையில போட்டு கசக்கி வச்சிருக்காரு சார். நம்ம இன்னைக்கு என்ன சார் வயசாகுது சின்ன பசங்க, அவங்க என்ன சார் தெரியும் அவங்களுக்கு? ஈஸியா கலாச்சிட்டு போயிடுறானுங்க உட்காந்துக்கிட்டு, இல்லை ஈஸியா விமர்சனம் பண்ணிட்டு போறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இந்த பச்சை சொன்னது இந்த ட்ரௌசரை கட்டிட்டு பாத்ரூம் போக தெரியுமா தெரியாது அவங்களுக்குலாம். அவனுங்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்றானுங்க. அதாவது ஒரு மனிதரை பத்தி பேசும்போது அவருடைய அறிவு என்ன, அவருடைய நாலேஜ் என்ன, அவர் எந்த அளவுக்கு விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காருன்றதை யோசிக்கணும். ஒரு புத்திசாலியா இருந்தாலும் என்ன பண்ணுவான்னா, தன்னை விட புத்திசாலி கிட்ட போயிட்டு அறிவுரைகள் வாங்கிப்பான், அறிவுரைகள் கேட்டுப்பான், அவங்க கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு யோசிப்பான். அதுதான் ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழி. முட்டாள்கள் என்ன பண்ணுவான்னா, கூடவே 10 முட்டாள்களை தான் வச்சிருப்பான். ஏன்னா இவன் தான் தன்னைக்கு அறிவாளின்னு காட்டுறதுக்காக கீழே இருக்கிற எல்லாரையும் முட்டாளாவே வச்சிருப்பான். ஏன்னா அவனுடைய புத்திசாலி இருந்தான்னு வச்சுக்கலாம், அவன் வச்சுக்க மாட்டான், அவனை அமுச்சு விட்டுருவான். அந்த மாதிரி தான் இங்க இருக்கு இந்த உலகம். அறிவாளியா இல்ல முன்னேற நினைக்கிறியா, நம்மளுடைய அறிவாளி கிட்ட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரியல பரவாயில்ல சொல்லுங்க, அவன் ஒண்ணு ஒண்ணு குறைஞ்சிட போறது இல்ல, நீ போய் கேட்கறதுலாம் ஒண்ணு நீ இறங்கிட போறது கிடையாது, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அறிவு உள்ளவர் தான் அவரு சார். ரஜினி அப்ப 1008 விஷயங்கள்னா கூட அவர் ஒரு ஒண்ணும் இல்லை சார். ஒரு விநாயகர் சார் நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். நம்ம என்னதான் வந்து ரஜினிகாந்த் வந்து இது பண்ணி பேசினா கூட சார், அந்த ஆள் வந்து கரெக்டா வந்து யோசிச்சுட்டு ஒரு விஷயம் எதுக்கு கேட்கறாரு நமக்கே புரியாது. ஆனா கரெக்டா வந்து அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் புரியும், ஓ இதுக்கு தான் அவர் கேட்கிறாரா அப்படின்ற மாதிரி அவ்வளோ விஷயங்களை வந்து மெமரபிள் பர்சன், அதாவது மெமரியிலே வச்சிருப்பான் அவ்வளோ விஷயங்களை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த உண்மையை சொல்ல போனா ரஜினி வந்து ஒரு ஞானின்னு கூட சொல்லலாம். சும்மாலாம் போய் இமயமலைக்கு அப்பப்போ போயிட்டு வர்றாரு போயிட்டு வர்றாரு சொல்லிட்டு இருப்பானுங்க. உட்காந்து சாமியாரா போறாரு, இமயமலைக்கே வந்து போயிட்டு குடியேற போறாருலாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. சும்மாலாம் கிடையாது சார். அவ்வளோ அறிவு, அவ்வளோ ஞானம், அவ்வளோ விஷயங்களை வந்து கரைத்து குடித்தவர் அவர்.
Okay sir, okay sir. இந்த கூலியோடைய டீசர் வந்து ஆகஸ்ட் 2 ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னீங்க, அது கன்ஃபார்மா சார்?
ஆமா சார், நம்ம தான் வந்து முதல்ல நான் உங்க சேனல் தான் சொல்லியிருந்தேன் சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆகஸ்ட் 2 இல்லை 3 வந்து இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வரும் சார். அந்த ட்ரெய்லர் வந்த பிறகு பாருங்க சார், படத்துடைய பஸ் எப்படி எகிற போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ சமீபத்தை கூட லோகேஷ் கனகராஜ் அதை உறுதிப்படுத்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் ஏதோ சேனல் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு இந்த படத்தோட இயக்குனர்.
உறுதியா சொல்லியிருக்காரு, ஆகஸ்ட் 2 அன்று வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் வரப்போகுது அப்படின்ற மாதிரி. நம்ம தான் முதல்ல சொன்னோம். உங்க சேனல் தான் நான் அதை வந்து ரிவீல் பண்ணேன் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆகஸ்ட் 2 தான் வந்து வரப்போகுது சார், நீங்க வெயிட் பண்ணி பாருங்க சார் அப்படின்ட்டு.
சரி சார், கூலிக்கு உள்ள பேக்கப் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது
சார். அது எப்படிதான் சார் சொல்லுவானுங்க உட்காந்துக்கிட்டு. ஏன்னா நான் ஒரு சிம்பிளா ஒரே விஷயம் சொல்றேன் சார். முன்னாடி எல்லாம் வந்து ஒரு பேப்பரை பார்த்துட்டு படம் பார்ப்போம், எந்தெந்த தேட்டரில் எத்தனை காட்சிகள் ஓடுது அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரியல சார், எந்த ஒரு தினத்தந்தி பேப்பர்ல கடைசி 2 பேஜ் வந்து சினிமா ஆடு தான் இருக்கும்.
ஆ
அதுல எந்தெந்த திரையரங்குல எத்தனை காட்சிகள்ன்ற நேரத்தோடு இருக்கும் உங்களுக்கு தெரியும். உதயமா காலை 3 காட்சிகள், ஆல்பட்டு காலை 2 காட்சிகள் அப்படின்னு மாதிரி தெரியும். அதை பார்த்து தான் நம்ம வந்து ஆல்பட்டில் 2 ஷோடா, உதயம்ல 3 ஷோடா, இந்த டைம் போகலாம், அந்த படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்.
ஓ
நீங்க பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு வந்து அந்த பேப்பர்ல படிச்ச ஆர்வம், இது இந்த படம் எந்த தேட்டரில் ஓடுது பார்க்கலாமா, பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற அந்த ஆர்வம் இன்னைக்கு இன்னைக்கு அவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ டிஜிட்டல் மீடியா, அவ்வளோ டிக்கெட் புக்கிங் பிளாட்ஃபார்ம் வந்த பிறகு கூட யாருக்கும் அந்த இது தெரியல. நேராக புக் my show போக வேண்டியது, அந்த படத்தை வந்து எந்த தேட்டர் பார்க்கலாம், நம்ம பக்கத்துக்கு தேட்டரை பார்த்து போக வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து பெருசாயிடுச்சு. அன்னைக்கு இருந்த மார்க்கெட்டிங் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்டிங் பெருசானதுனால எல்லாருக்குமே ஈஸியா போயிடுச்சு சார். ஒரு விஷயம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு கிடைச்சாதான் சார் பலன் என்ன தெரியும், அதனுடைய நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியும். ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும் போது நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? அதான் ஈஸியா கிடைக்குது, நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி. நீ உங்களுக்கு எல்லாத்தையுமே ஈஸியாகிட்டான் சார். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்று சார், ஆன்லைன்ல நீங்க வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு கஷ்டப்பட்டு ருசிச்சு சாப்பிட்ட காலம் போய் உட்காந்து அரை மணி நேரத்துல ஃபுட்டு வீட்டுக்கு வருதுல்ல, உன்னை ஈஸி பண்ணிட்டான்ல. ஒன்றும் வேணாம் சார், ஒரு டிவி எடுத்துங்க சார். உங்க வீட்டில் ஒரு டிவி இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? அந்த டைம்ல ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க. அது மின்னல் அடிச்சுன்னா பின்னு பிச்சை டியூப் போயிட்டு பின்னடிக்கிற பின்னை பிடுங்கி விட்டு தூங்குவீங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி பார்த்து தான் அதுக்கப்புறம் வந்து தூங்குங்க. இப்போ என்ன பண்றாங்க, எல்லார் வீட்லயும் டைம் செட் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க, இப்போ தூக்கம் வரும்போது ஒரு அரை மணி நேரம் டைம் போட்டிருப்போம், அது ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்கான்னு சொல்லி தூங்கிடுறாங்க. உங்களுக்கு அதனுடைய விஷயம் என்னன்னு புரியுதா உங்களுக்கு? சீரியஸ்னஸ் வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு சீரியஸ்னஸ் இருந்தது, எல்லா விஷயத்துலையுமே ஒரு சீரியஸ்னஸ் இருந்தது. இன்னைக்கு வந்து எந்த சீரியஸ்னஸும் உங்களுக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஈஸி ஆயிடுச்சு. இன்னைக்கு மக்களுக்கு வந்து எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து படம் வரட்டும் பார்த்துக்கலாம், படம் நல்லா இருந்தா அதுக்கப்புறம் தானா ஓட போகுது, ஐபி கிரியேட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி விஷயத்துல எல்லா படங்களுக்கும் அப்படிதான் இருக்காங்க.
சரி சார்.
இந்த பூஸ்ட் பண்றது, இந்த வந்து முன்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் செதுக்கி இருக்கோம், வெடிச்சிருக்கோம், இப்போ இந்த படத்தை பார்த்து சீட்ல எவனும் உட்காரவே மாட்டான், தலை மேலே நின்று ஆடுவீங்க, தலைகீழ நின்று தொங்குவீங்கன்ற மாதிரிலாம் இவங்க பேச விருப்பப்படலை. படம் கண்டனால தான் தானா ஓட போகுது. ஏன் என்ன சொல்ல போனா ஜெயிலர் திரைப்படத்துக்கே இப்படிதான் சொன்னாங்க. எல்லாம் இப்போ ஒண்ணுமே என்னங்க, பெரிய பஸ்ஸே இல்லை, இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டாங்க, இது பாட்டு கொடுத்துட்டாங்க, ஆனால் பெருசாக படம் ஓடுமா கிடுமான்ற மாதிரிலாம் கேட்டுருந்தாங்க. அந்த படம் என்ன இதுவாக ஓடிச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் படம் பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்க, என்ன அழகா அடிக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க.
சரி சார், நடுநிலைமையோட சொல்லுங்க சார். இந்த படத்தில் வந்து இப்போ வெளியில் வந்த பாடல்கள்லாம் ஏதோ பாட்டு ஒரு இனிமையாகவே இல்லைங்கிற பொதுவான கருத்தாக இருக்குது. அது ஒன்று. வேள்பாரியில் சங்கர் படம் வேள்பாரியில் ரஜினி நடிக்கிறாரா?
சங்கர் படம் வேள்பாரியில் ரஜினி நடிக்கிறாரான்றது தெரியல. ஏன்னா அது வந்து சூர்யா ஏதோ நடிக்கிறதா ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது பாலிவுட் ஆக்டரையும் வச்சு ட்ரை பண்றதா ஒரு கேள்விப்பட்டேன். ஸோ அது எப்படி எடுக்க போறாங்கன்றது தெரியல. அது இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கொடுக்கல.
வரல.
ஏன்னா சங்கர் தான் வந்து கண்டிப்பா அந்த படத்தை எடுக்க போறாரு. இது ரொம்ப ரஜினி அவரு ஏன் சார் வாய்ப்பு இருக்கணும்?
ரஜினிக்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்டேன்.
ரஜினி நடிக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு, மொத்தத்துக்கு தூக்கி போட்டு மாத்திட்டு போயிட்டே இருப்பாரு சங்கர் அவர்கள்.
போயிட்டார். இல்லை இல்லை, அதுக்காக சொல்லலை சார். இவங்க அப்ரோச் பண்ணி ஏதாச்சும் அவரும் ஓகே பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தான்.
இல்ல சார், அதை பத்தி எந்த செய்தியும் அதிகாரப்பூர்வமா வரல.
எதுவும் செய்தி வரல.
பட் ரஜினி நடிக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்றாரே போதும், மொத்தமா எல்லாத்தையும் ரஜினி மொத்தமா மொத்த படத்தை ரஜினி கையில கொடுத்துருவார் சங்கர்.
ஓகே, போதும், முடிஞ்சிடும்.
ஏன்னா ரஜினி கால் ஷீட் கிடையாது, இன்னைக்கு பெரிய விஷயமா குதிரை கொம்பா இருக்குது அப்படின் போது அவர் நடிக்கிறேன்னு சொன்னா ஒத்துக்க வேணாம்னு சொல்ல போறாரு.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
எனக்கு தெரிஞ்சு வந்து அது சூர்யா நடிப்பதாக ஒரு செய்தி தகவல். ஆனா பட் இது வரைக்கும் அது எதுவுமே உறுதியாகல.
சரி சரி, உறுதியாகலை. ஓகே சார், அனிருத்தை பற்றி சொல்லுங்க. அந்த பாடல்கள், கூலி பாடல்கள் ஹிட் ஆயிருக்கா இல்லையா?
அதே மாதிரி நீங்க பாடல்கள் பத்தி, அதே மாதிரி நீங்க பாடல்கள் கேட்டீங்க ஹிட் ஆயிருக்கா இல்லையான்ட்டு. நீங்க உண்மையை சொல்ல போனா வந்து ஜெயிலர் வேட்டையின் அளவுக்கு இந்த பாட்டு இல்லை.
உண்மையா சொல்லுங்க.
உண்மையை சொல்ல போனா ஜெயிலர் வேட்டையின் அளவுக்கு இந்த பாடல் இல்லை.
இல்லை.
ஏன்னா ஜெயிலர் வந்து காவாலா சாங் ஃபர்ஸ்ட் சாங் வரும்போது சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கு பட்டி தொட்டி எல்லாம் நம்ம இப்போ இங்கே பாட்டு ரிலீஸ் ஆன அடுத்த 10 நிமிஷம் வெளில பண்ணுச்சுங்க.
ம்
டீ கடை, சிக்கன் கடையிலேருந்து, டீ கடையிலேருந்து, ஃபாஸ்ட் ஃபுட் கடையிலேருந்து அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும். எங்கேயாச்சும் ஒருத்தர் ஓடிட்டே இருக்கும் அந்த பாட்டு. அதே மாதிரி மனசுல சாங் வரும்போது அட்டிச்சு பட்டு தூக்கிச்சு. பட் இதுல ஏன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த பாட்டுல வந்து அந்த மோனிகான்ற சாங் வந்து ரஜினி இல்லை மெயினா. அதான் ரீசன். ஏதோ ஒருத்தங்க ஆடுறாங்க, அந்த மலையாள மஞ்சுமல் பாய்ஸ் நடிச்சவர் அவரு ஆடுறாரு, அவ்வளோ தவிர அந்த பாட்டுல ரஜினியே இல்லை.
வெங்கடேஷ்.
இன்னும் சொல்ல போனா, ஆனா அதையும் கொண்டாடி தான் இருக்காங்க. அதுவும் ரீல்ஸ் போடுறாங்க, குழந்தைங்க டான்ஸ் ஆடுறது, ரீல்ஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் என்னன்னா அந்த ரெண்டு படத்துக்கு இருந்த அந்த பாட்டோடைய அந்த கிரேஸ் வந்து இதுல இல்லை, கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு படியாச்சும் கம்மின்னு தான் சொல்லணும். நம்ம இப்போ அந்த ஜெயிலர் வரும்போது ஜெயிலர் கூடிய வேட்டையின் பாட்டு மனசுல சாங் பெரிய ரீச் ஆச்சு. அந்த ஏ சூப்பர் ஸ்டார் சாங்னா கூட இன்னும் வேற லெவலில் மியூசிக் பண்ணியிருந்தாரு. இதுல வந்து கொஞ்சம் இதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபீலை கொடுக்குது. உண்மைதான் அது இல்லைன்னா மறுக்க முடியாது.
ஓகே,
பட் என்ன இருந்தாலும் அது ரஜினி படம், அது யாரும் உங்களுக்கு பாட்டை வச்சுதான் உங்களுக்கு ரஜினி படம்ன்றது கிடையாது.
நார்மலாக எப்படி இருந்தாலும் இருக்காட்டியும்.
என்ன இருந்தாலும் அது அடிச்சு தூக்கிட்டு போக தான் போகுது. நீங்க வேணா பாருங்க.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.